Welcome to Shehzaad view. மகளிர் உரிமைத் தொகைக்கான புதிய விண்ணப்பங்கள் அச்சடிக்கப்பட்டு விரைவில் மகளிருக்கு வழங்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகி இருக்குங்க. குடும்ப தலைவிகளுக்கான மாதம் ரூ. 1000 வழங்கும் மகளிர் உரிமை திட்டத்தை தமிழக அரசு செயல்படுத்தி வருகிறது. இந்த திட்டத்தின் மூலம் இதுவரை 1 கோடி பெண்கள் பயனடைஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் 11 லட்சம் பேர் இந்த திட்டத்தில் சேர விண்ணப்பிச்சிருக்காங்கங்க. இந்த நிலையில் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் மேலும் விரிவுபடுத்த உள்ளதாக தகவல் வெளியாகிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த முறை கூடுதல் பயனாளிகள் சேர்க்கப்பட உள்ளதாகவும் தகவல் வெளியாகி இருக்குங்க. கடந்த முறை முன்னாள் அரசு ஊழியர்களின் மனைவிகளுக்கு உரிமை தொகை வழங்கப்படவில்லை. ஆனால் இந்த முறை அவர்களுக்கும் பணம் கொடுக்க திட்டமிட்டிருக்காங்க. அதே போல் முன்னாள் மாநகராட்சி ஊழியர்களின் மனைவிகளுக்கும் உரிமை தொகை வழங்க ஆலோசனை நடைபெற்று வருதுங்க. கடந்த முறை மகளிர் உரிமை தொகை வழங்குவதில் சில கட்டுப்பாடுகள் இருந்த நிலையில் இந்த முறை திட்டம் விரிவுபடுத்தப்பட உள்ளதாக கூறப்படுது. அதன்படி முன்னாள் அரசு ஊழியர்களின் மனைவிகளுக்கு உரிமை தொகை வழங்கப்படலாம். முன்னாள் மாநகராட்சி ஊழியர்களின் மனைவிகளுக்கும் உரிமை தொகை வழங்கப்படலாம். புதிதாக குடும்ப அட்டை பெற்றவர்களுக்கு உரிமை தொகை வழங்கப்படலாம். புதிதாக திருமணமான பெண்களுக்கும் உரிமை தொகை வழங்கப்படலாம். இந்த நிலையில் மகளிர் உரிமை தொகையில் விரிவுபடுத்துவதற்கான விண்ணப்பங்கள் ஜூன் 2ஆம் வாரத்தில் வழங்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கு. ஜூன் 4ஆம் தேதி நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் வெளியாக உள்ளது. அதற்கு பின்னர் தேர்தல் விதிகள் தளரும் என்பதால் ஜூன் 2ஆம் வாரத்தில் விண்ணப்பங்கள் வழங்கப்பட திட்டமிடப்பட்டுள்ளதாக குறிக்கப்பட்டிருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.